அதான் வண்டியே போகலடா, பயமா இருந்துச்சு.
தம்பி.
ஆ, சொல்லுங்க அங்கிள்.
ஐலண்ட் படம் நல்லா இருந்ததா?
ஆ, நல்லா இருந்துச்சு அங்கிள்.
அப்படியா?
ஆ, சிவகார்த்திகேயன்.
யார் நடிச்சிருந்தாங்க அதில்? அப்படியா? அதில் ஒரு ஒரு கேரக்டர் வருமே, அந்த கேரக்டர் என்னது?
ஏலியன்.
ஆ, என்ன பார்த்து பேசு.
உங்களை பார்த்தா அங்கிள்.
சரி, ஏலியன்ஸ்.
10 மணிக்கு
நல்லா இருந்ததா?
ஆ, நல்லா இருந்துச்சு.
தூக்கிட்டு போச்சு எல்லாத்தையும் லைனா.
அப்படியா?
சொன்ன மறந்துட்டேன்.
ம், சரி. அதுமாரி வந்தால் உங்களுக்கு எப்படி ஜாலியாக இருக்குமா?
ஆ, ஜாலியாக இருக்குங்க.
எங்க
ஆ, சரி சரி.
வக்கீல் வீடு இருக்குதுல்ல,
அப்போது ஐலண்ட் படம் வந்து நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
வக்கீல் வீட்டு பக்கத்துல
சரி.
பரவாயில்ல.
இருக்கிறவன அந்த பொண்ணு
ஆ,
பரவாயில்ல.
இந்த தெருவில் வீடு பார்த்துக்குது, குண்டா இருக்கும்.
பரவாயில்ல. அந்த ஏலியன்ஸ் எப்படி நல்லா எப்படி டைம் போயிடுச்சா நல்லா அந்த படம் பார்க்கும்போது?
அப்படி போகும் நேரா முட்டை கடையில போய் முட்டை வாங்கி பார்த்தா தான் நல்லா இருக்கும். அதுக்கு அப்படிதான் போவோம்.
அது அப்படியே ஒரு மாதிரி போச்சு.
அவங்க வீட்டுல இருந்து போயிடுச்சு.
ஆ,
நான் பின்னாடி போனேன்.
அதெல்லாம் வாயில சொல்ல முடியாது.
ரசிச்ச ரசித்து பார்த்த.
ஆமா.
சரி, ஓகே.
எவ்வளவு தூரம் போய் பார்த்து
நீ ரசித்து பார்த்ததுக்காக, அந்த படம் பார்த்ததுக்காக உனக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு.
ஆ, கொடுங்க.
ஆ, அண்ணா.
அதுவும் செத்து போன கோழி மாதிரியே வாயில தொங்கின்னு வருது அந்த குட்டி பூனையும்.
அதை பத்தி என்ன வீடியோ எடுக்கிறாங்க.
ஹாய்.
ரெண்டு தடவை அந்த ஸ்டார்டர் ஸ்டாண்டர்டை கீழே வச்சுச்சு. நான் கூப்பிட்டதுக்கு வரவே இல்லையே கிட்ட கூட தூக்கின்னு ஓடுது.
இந்த பையன் வந்து ஐலாண்ட் படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னனால அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுனால அவனுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு.
நான் எங்க தூக்கி போறேன் நானு? எவ்வளவு அறிவு பத்தியா? இங்க இங்க புடிச்சிக்கிச்சு, இங்க மேல இங்க பிடிக்கல, மேல புடிச்சிக்கிச்சு.
அவன் கடையில் இருந்தான். நம்ம ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட் வாங்கி தரலாமே.
இங்க புடிச்சா தெரியுது பாரு.
அண்ணே, இந்த ஜூஸ் அந்த மோசம் நேம் என்ன தெரியுமா?
ஸ்மூத்
ஸ்மூத். இவருக்காக ஸ்மூத் ஜூஸ். இந்தாங்க.
ஸ்பான்சர் பண்றாரு.
Bye guys.
ஆ, okay.